வணக்கம். அதாவது கடவுள் இருக்கிறார் என்பதற்கு சான்று என்ன என்று ஒரு சிஷ்யன் குருவை பார்த்து கேள்வியாக கேட்கிறார். அதாவது இந்த உலகத்தில் கடவுள் இருக்கிறது என்று நம்பப்படுகிறதே, அதற்கான சான்று என்ன குருவே என்று கேட்கிறார். குரு, இந்த உலகம் இருக்கிறதே அதுதான் கடவுள் இருப்பதற்கு சான்று என்று விளக்குகிறார். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த உலகம் இருக்கு இல்லையா, இது எவ்வளவு தூரம் இருக்கிறதோ அவ்வளவு தூரம் கடவுள் இருக்கிறார் என்பதற்கு இந்த உலகமே சான்றாக அமைந்திருக்கிறது. என்னுடைய அறியாமையின் காரணமாக நான் இந்த உலகத்தை காண்கிறேனே ஒழிய இந்த உலகத்தை தோற்றுவித்தவனை காணாது போகிறேன். அதனால்தான் கடவுள் இருக்கிறாரா என்ற சந்தேகம் நமக்குள்ளே வருகிறது. இந்த உலகம் இருப்பது உண்மையானால் இறைவன் என்பவன் இருப்பதும் உண்மையாகும். இப்பொழுது அந்த சிஷ்யன் சற்று சுதாரித்து கொண்டு, இதை நான் இயற்கை என்று ஏன் எடுத்துக்கொள்ளக்கூடாது, இதற்கு ஏன் நான் கடவுள் என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று அவன் கேட்கிறான். அப்பொழுது குரு புன்னகைத்து விட்டு, இதை இயற்கை என்றே நீ எடுத்துக்கொள், ஆனால் இந்த இயற்கை என்று நீ சொல்லுவது தற்காலிகமான இருப்பாக இருக்கிறது. நீ காணுகின்ற எந்த ஒன்றும் ஒரு காலத்தில் இல்லாமல் இருந்தது அல்லது தோன்றாமல் இருந்தது, தற்போது அது தோன்றியிருக்கிறது. இது ஒரு காலத்திலே இல்லாமல் போய்விடப் போகிறது. அப்ப இந்த உலகம் ஒரு காலத்திலே இல்லாமல் இருந்தது, இன்னொரு காலத்திலே இப்பொழுது பார்க்கும்போது இருந்து கொண்டிருக்கிறது, இன்னொரு காலத்திலே இல்லாமல் போக போகிறது. அப்ப இப்ப நாம காணுகின்ற இந்த உலகம் என்பது நிலைத்த தன்மையுடையதாக இல்லை, இது நிலையாமை தன்மையுடன் கூடியிருக்கிறது. அது தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கின்ற இந்த நிலையாமை தன்மையுடைய இந்த உலகம் நிலைத்த தன்மையுடைய ஒருவராலே உருவாக்கப்பட்டு மாற்றம் செய்யப்பட்டு ஒரு நியதிக்குள்ளாகவே இந்த உலகமானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த நியதியை வகுத்து அந்த நியதிப்படி படைத்து காத்து அழித்து மறைத்து அருளிக் கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் சக்தியை, அந்த சக்திக்கு ஆதாரமாக இருக்கின்ற ஒன்றினை பற்றி தான் நாம் கடவுள் என்ற பெயரிலே நாம் அழைக்கிறோம். ஆக நாம் அந்த பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த புலன்களுக்கு உட்பட்டிருக்கின்ற விஷயங்களிலே மயக்கமுற்று இது ஏதோ பெரிய அதிசயம் போலவும் இது வந்து இயற்கையாகவே தோன்றி இருக்கிறது என்பது போலவும் நாம் சொல்கிறோம். அந்த இயற்கை என்பது மாறாத தன்மையுடையதாக அப்படியே இருந்துச்சுன்னு வச்சுங்க, இது எப்பயுமே மாறாதுப்பா, இருக்கிற தன்மை அப்படியே இருக்குன்னா அந்த சிஷியனுடைய வாதம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அது இயற்கை அப்படியே இருக்கு. ஆனால் அந்த இயற்கை ஒரு குறிப்பிட்ட நியதிக்குள்ளே அந்த நியதி மாறாமல் உருவமும் நாமங்களும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அப்ப இவற்றையெல்லாம் உருவாக்குவதற்கு ஒரு பேரறிவு தேவைப்படுகிறது. இந்த ஒழுங்கமைவை ஒழுங்காக இயங்கச் செய்வதற்கு ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு விஷயம் தேவைப்படுகிறது. இந்த ஒழுங்கமைவு மாறாமல் இருப்பதற்கு ஒரு ஒரு அடிப்படை காரணங்கள் தேவைப்படுகிறது. அது இந்த மாதிரி தேவைப்படுகிறது என்பதனாலே மட்டும் கடவுள் என்று நம்ம சொல்ல முடியாது. அந்த கிரியேட்டர் அப்படிங்கிற ஒருத்தருடைய மிகப்பெரிய கிரியேஷன் வந்து இந்த உலகமாக இருக்கிறது. எனவே இந்த உலகம் ஒரு நியதிக்குட்பட்டு இருக்கிறது. ஸோ இது எல்லாமே ஒரு பெரிய ஆற்றலின் அடிப்படையிலும் ஒரு பெரிய கிரியேஷன் அடிப்படையிலும், அதாவது ஒரு ஒழுங்கமைவு அடிப்படையிலும் இருப்பதனாலே இவற்றையெல்லாம் உருவாக்கி காத்து நம்மை இவ்வாறு சிந்திக்க வைத்து தன்னை எல்லா காலத்திலும் மறைத்தும் அதே சமயத்தில் உரியவரிடம் வெளிப்படுத்தியும் ஞானியர்களுக்கு குழந்தை போல தென்பட்டும் சாட்சாத் அந்த இறைவன் என்பவன் இந்த உலகம் முழுவதும் நிரம்பியும் உலகம் என்பதாயும் இந்த அனைத்து அறிவாகவும் அனைத்து ஆத்மாவாகவும் அனைத்து இயக்கமாகவும் அனைத்து ஒழுங்கு அமைப்பாகவும் இந்த இறைவனே இருந்து கொண்டிருக்கிறான். நாம் வெறும் இயக்கத்தையும் வெறும் பொருளையும் காலம், இடம், நியதி என்ற எல்லைக்குட்பட்டு நம் சிற்றறிவை கொண்டு காண்பதனாலே அந்த பேரறிவை நம்மால் விளங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கிறது. நமக்குள்ளே இருக்கின்ற நான் என்ற அகங்காரமும் எனது என்ற மகங் மமகாரமும் மறைந்து போகும்போது அந்த பேரறிவோடு இணைந்து அந்த இறைத்தன்மையை பரிபூரணமாய் ஒவ்வொருவராலும் அறிந்து கொள்ள முடியும். எனவே இறைவன் இருக்கிறான் என்பதற்கு இந்த உலகமே சான்று. இந்த உலகத்தில் இறைவன் தனித்திருக்கவில்லை. இந்த உலகமாகவும் இந்த உலக இயக்கமாகவும் இந்த இயக்கங்களுக்கெல்லாம் ஆதாரமாகவும் இறைவனே இருந்து வருகிறான் என்று அந்த குரு அந்த சிஷ்யனுக்கு கனிவோடு விளக்கி கூறுகிறார். நன்றி.